ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரோஜா பூ செடி பற்றி பார்க்கலாங்க. நிறைய பேர் ரோஜா பூ செடி வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கு நம்ம என்ன உரம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்குங்க. ரோஜா பூ செடி அங்கே பூவோடு இருக்கும்போது அல்லது மொக்கோடு இருக்கும்போது நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். அதை வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமேலு அந்த பூ பூத்த உடனே மறுபடியும் துளிர ஆரம்பிக்காது. அதாவது அப்படி நின்றுரும். ஒரு 2 பூ 3 பூ பூத்த உடனே அப்படியே நின்றுரும். ஸோ அதுக்கு நம்ம என்ன உரம் போடலாம், என்ன உரம் போடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாங்க. என்ன உரம் போடலாம் அப்படின்றத பற்றி இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன உரம் போடக்கூடாதுங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பேக்கிங் சோடா எவ்வளோ நம்ம போடணும்னா ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு நமக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டாவது டைம் ஊற்றுறோம் இல்லைங்களா, அதாவது இன்றைக்கி ஒரு நாள் ஊற்றிட்டு ரெண்டாவது டைம், அதாவது 15 நாள் கழித்து ரெண்டாவது டைம் ஊற்றும் போது பேக்கிங் சோடா வந்து செடிக்கு மேலே தெளித்து விடுங்க. செடிக்கு மேலே தெளித்து விட்டால் அப்போ வந்து உங்களுக்கு நல்லா துளிர் விடும். அதாவது ரோஜா பூ செடி நல்லா துளிர் விடும், மறுபடியும் பூ பூக்க ஆரம்பிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்னலாம் நம்ம போடக்கூடாது, ரோஜா பூ செடிக்கு என்னென்ன உரம் போடக்கூடாதுங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாங்க.
இப்போ நம்ம ரோஜா பூ செடிக்கான உரத்தை நம்ம வீட்லேயே ரெடி பண்ணலாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, 4 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அது நல்லா தோலை சீவிக்கோங்க. நம்ம உள்ளே இருக்கிற சாதத்தை வந்து நம்ம ஜூஸ் போட்டுக்கலாம், அல்லது லெமன் ரைஸ் பண்ணிக்கலாம். அது பண்ணதுக்கு அப்புறமேலு 4 எலுமிச்சம்பழத்தை எடுத்து தோல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு ஒரு 3 உருளைக்கிழங்கை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரெண்டையும் தனித்தனியாக ஒவ்வொரு லிட்டர் தண்ணியில் போட்டு ஊற வைக்கிறீங்க. அதாவது உருளைக்கிழங்கு தனியாக போட்டு தண்ணியில் போட்டு ஊற வைக்கிறீங்க, எலுமிச்சம்பழத்து தோலை தனியாக போட்டு தண்ணியில் ஊற வைக்கிறீங்க. இது ரெண்டையும் நீங்கள் 3 நாளைக்கு ஊற வைக்கிறீங்க. ரெண்டையும் ஒவ்வொரு லிட்டர் தண்ணியில் கண்ணாடி ஜார் அல்லது பிளாஸ்டிக் குடுவை அல்லது மண் சட்டி ரெண்டு எதுவாக இருந்தாலும் சரி 3 நாளைக்கு மூடி போட்டு ஊற வைக்கிறீங்க. மூடி போட்டு ஊற வச்சதுக்கு அப்புறமேலு 3 நாள் கழித்து தான் நம்ம அதை திறக்கிறோங்க. ஸோ 3 நாளைக்கு அப்புறமேலு நமக்கு 2 இயற்கையான உரம் கிடைச்சிருதுங்க. ஒன்று வந்து எலுமிச்சஞ்சாறு, இன்னொன்று வந்து உருளைக்கிழங்கு ஊற வச்சு தண்ணிங்க. 2 கிடைச்சிருது. அது கூட நம்ம ஒரு பக்கெட்டில் 2 லிட்டர் தண்ணி, சுத்தமான தண்ணி எடுத்துக்கிறோம். 2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு அது கூட நம்ம இந்த ஊற வச்ச எலுமிச்சம்பழத்து சாறு, எலுமிச்சம்பழத்து தோலோட தண்ணியும் உருளைக்கிழங்கு ஊற வச்சதோட தண்ணியும் எடுத்து தண்ணியோடு சேர்த்து மூணையும் மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேல அதை வடிகட்டுறோம். அதில் துப்பி துப்பியாக இருக்குது இல்லைங்களா, எலுமிச்சம்பழத்து தோல் அப்புறம் உருளைக்கிழங்கெல்லாம் அதை வந்து நாம் வடிகட்டி எடுக்கிறோங்க. வடிகட்டி தனியாக பிரிச்சிடுறோம். தண்ணி தனியாக, அந்த துப்பிங்க தனியாக பிரிச்சிடுறோம். அது பிரித்ததுக்கு அப்புறமேலு நாம் 30 மில்லி லிட்டர் வீதம் நம்ம செடியோட வேருக்கு, அதாவது ரோஸ் பூவோட நம்ம ரோஜா பூ செடியோட வேருக்கு நாம் கொடுக்குறோங்க. எத்தனை நாளைக்கு ஒரு டைம் தண்ணி தெளிக்கணும்னு பார்த்தோமா, இன்றைக்கி ஒரு நாள், அதாவது 1ஆம் தேதி இன்றைக்கி நம்ம வேருக்கு தண்ணி கொடுத்தோமா, அடுத்த 15 நாள் கழித்து செடியோட மேற்பகுதி இலைங்களுக்கு இன்னொரு தண்ணியை ஊற்றணுங்க.
அப்போது வந்து பேக்கிங் சோடாவை நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதாவது ரெண்டாவது 15 நாள், இன்றைக்கி ஒரு நாள் கொடுத்துட்டு 15 நாள் கழித்து பேக்கிங் சோடாவோட கலந்து அந்த தண்ணியை செடி மேலே தெளித்தோமா செடி நல்லா வளரும், நல்லா புதுசாக துளிர் விடும், புது பூ பூக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.